வந்து பிரதமர் வந்து நேரம் கொடுக்கல. ஆனா அவர் வருவ வரும்பொழுது அவரை வரவேற்பதற்கு முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் போய் அங்க ப- பச்சை சால்வையையும் பச்சை புத்தகத்தையும் வைத்துக் கொண்டு காத்திருக்கிறார்கள்.
ஏங்க, முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் அப்பெல்லாம் போய் காத்து கிடந்தாங்க. அதாவது பிரதமர் வருகிறார் என்றால் அதாவது அடிமை ஆட்சி நடந்துட்டு இருங்க தமிழ்நாட்டுல. இவர்கள்லாம் ரொம்ப ரொம்ப கொத்தடிமைகளாக இருந்தாங்க அப்படின்னு சொல்லி அம்மையார் கனிமொழி அவர்கள் விமர்சித்தார். இது பழைய காணொலி. ஆனால் இன்னைக்கு பாருங்க, பிரதமர் தமிழ்நாட்டுக்கு வரப்போகிறார் அப்படின்ற செய்தியை கேட்ட உடனே முதலமைச்சருக்கு உடல்நிலை சரியில்லை, காவேரி மருத்துவமனையில போய் அட்மிட் ஆயிட்டாரு. முதலமைச்சர் இங்கிருந்து கிளம்பிட்டாருங்க அப்படின்ற செய்தி வந்த உடனே அன்று மாலை அவர் அங்கிருந்து டிஸ்சார்ஜ் ஆகுறாரு. இதை விட கேவலமா எதையாவது நம்ம பார்க்க முடியுமா? இதை விட கேவலமா, அதாவது முதலமைச்சர் வருகிறாருன்னு சொன்ன உடனே அமைச்சர்கள்லாம் வரவேற்கிறோம். அது கூட இவ்வளோ எல்லாம் பரவாயில்லைங்க. அண்ணன் திருமாவளவன் அவர்கள் என்னெல்லாம் பேசினார் தெரியுங்களா? நாங்கள் வந்து கட்சிக்காக, ஆட்சிக்காக, பொறுப்பிற்காக பல்லிழைப்பவன் என்று நினைத்தாயா அப்படின்னு பேசிட்டு அன்னைக்கு முதல்வர் வந்து பிரதமர் வருவதை கொச்சையா பேசிட்டு இன்னைக்கு என் மண்ணுக்கு வருகிறார், அந்த மண்ணின் மைந்தன் என்கின்ற முறையில, அதாவது நான் வந்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் என்கிற முறையில வரவேற்க வேண்டியது எங்க கடமைங்க. இவங்க ஆட்சியில பிரதமர் வந்து த தமிழ்நாட்டுக்கு வந்தாங்கன்னா அவங்கள வரவேற்கணும், அது வந்து நம்ம மாண்பு, கடமை, உரிமை. ஆனால் இதே அதிமுக ஆட்சி காலத்துல வந்தாங்கன்னா அது அடிமைத்தனம், கொத்தடிமைத்தனம். என்ன உருட்டு.